முன்னணி நடிகர் Vishal இன் திருமணம் குறித்து நீண்ட காலமாக ரசிகர்கள் மத்தியில் கேள்விகள் எழுந்து வந்த நிலையில் அது தற்போது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. நேற்றைய பத்திரிகையாளர் சந்திப்பில் நடிகர் Vishal நடிகை சாய் தன்ஷிகாவை காதலித்து வருகிறார் எனத் தெரிவித்தார். இருவரும் கடந்த 15 ஆண்டுகளாக நண்பர்களாக இருந்த நிலையில் அந்த நட்பு தற்போது காதலாக வளர்ந்துள்ளதாக அவர் கூறினார். இந்த காதல் இணைவு திருமணமாகும் நாள் Vishal இன் பிறந்த நாளான வருகிற ஆகஸ்ட் 29 ஆகும். திருமணம் நடைபெற உள்ள செய்தி ரசிகர்களிடம் பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சமூக வலைத்தளங்கள் முழுவதும் இவர்களுக்கு வாழ்த்துக்கள் குவிந்து கொண்டிருக்கின்றன. Vishal உக்கு தற்போது 47 வயதும் சாய் தன்ஷிகாவுக்கு 35 வயதும் ஆகும். இருவருக்கும் 12 வருட வயது வித்தியாசம் இருந்தாலும் அவர்களது உறவு அன்பும் புரிந்துணர்வும் நிரம்பியதாக கூறப்படுகிறது.